தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தொண்டரணி, மகளிர் அணி தலைமை சார்பில் கட்சி கொடி ஏற்றி இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் அனகாபுத்தூர் சர்வீஸ் சாலையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மகளிர் அணி தலைமை ஜீனத் பீவி ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தொண்டரணி தலைவர் கில்லி சரத்குமார் கொடியேற்றி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட இளைஞர் அணி தலைவர் தினேஷ், மாவட்ட மாணவர் அணி தலைவர் பிரவீன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மகளிர் அணி நிர்வாகிகள் ஜெயசிகா, காமாட்சி, பூங்கோதை, திவ்யா, அபி மற்றும் அனகாபுத்தூர் பகுதி தொண்டர் அணி தலைவர் ஆனந்தன், அனகாபுத்தூர் பகுதி தொண்டரணி செயலாளர் பிரசாந்த், அனகாபுத்தூர் பகுதி தொண்டரணி பொருளாளர் கேபிள் டிவி ஜெய் கணேஷ், தொண்டரணி துணைத் தலைவர் ராஜ், அனகாபுத்தூர் தொண்டரணி துணை செயலாளர் ரமேஷ், அனகாபுத்தூர் தொண்டரணி துணை செயலாளர் மேகன், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தளபதி சமீர், அனகாபுத்தூர் பகுதி தொண்டரணி இரண்டாவது வார்டு தலைவர் ஹரி மற்றும் ஜெய் கணேஷ், அனகை பகுதி கோபால், முகமது ஃபஷில், பெருங்களத்தூர் பகுதி வாசு உட்பட தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஸ்டாப் பண்றே மச்சான், இரு.
அங்க பாரு, டிரைவர் எட்டிட்டு பாருங்க, நீயே பாரு.
இருங்க இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணுங்க.